பண்டார சாத்திரம் போற்றி, அருள் திரு அம்பலவான தேசிகர் திருவடிகள் போற்றி. 225வது மந்திரத்தினுடைய பொருள் பார்க்கணும், அப்படிதானே? அது பார்த்தா போதும், அதுக்கு மேலே விடுபட்டாலும் ஒன்றும் இல்லை, நம்ம பொதுவாக தான் பார்க்க போகிறோம். இந்த உலகத்திற்கு முதற் காரணம் பிரம்மம் என்று மாயாவாதி சொல்லுகிறார். 225வது மந்திரத்தில் சொல்றார். சிலந்தி இடத்தில் நூல் தோன்றி நூல் அழிவது போல பிரம்மத்திலிருந்து எல்லாம் தோன்றி இருந்து அழிகிறது. பிரம்மத்திலிருந்து எல்லாம் தோன்றி இருந்து அழிகிறது. பிராக்கெட்ல மந்திர எண் 225 எழுதிடுங்க. பிராக்கெட்ல சைவம் இறைவனை முதற்காரணமாக சொல்லாது, இறைவனை நிமித்த காரணமாக தான் சொல்லுவோம். சைவம் எதை தான் முதற்காரணமாக சொல்லுவோம்?
மாயை.
மாயையை தான் முதற்காரணமாக சொல்லும். அதில் தான் யார் நமக்கு மாறுபடுறாங்க? மாயாவாதி நம்மோடு மாறுபடுறது தெரியணும். தெரியாமல் சும்மா படிச்சு என்ன பண்ண போறீங்க? அடுத்தது மந்திரம் 226. பிரம்மத்திலிருந்து பஞ்சபூதம் தோன்றுகிறது. நிலத்திலிருந்து செடி கொடிகள் எல்லாம் தோன்றுகிறது, உணவு தோன்றுகிறது. உயிர்கள் உணவை உண்டு உடம்பு தோன்றுகிறது. தோல், எலும்பு, நரம்பு, தோல், எலும்பு, நரம்பு, மூளை, ரத்தம், சுக்கிலம் என்ற தாதுக்கள் தோன்றுகின்றன. பிராக்கெட்ல சைவ சித்தாந்தப்படி இவைகளெல்லாம் மாயில் தான் தோன்றும். எதுல தோன்றாது?
பிரம்.
பிரம்மத்தில் தோன்றாது. 227. இந்த தாதுக்கள் ஒன்று சேருகின்ற போது அன்னமய கோஷம் முதலான கோஷங்கள் தோன்றுகின்றன. கோஷம்னா உரை அல்லது கவசம்.
அன்னமய கோஷத்தில் இல்லை, அந்த கோஷம் மட்டும் எழுதுனா போதும். அன்னமய கோஷத்தில் பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்ற கோஷங்கள் தோன்றுகின்றன. இதுக்குள்ள போய் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை. அதில் திரும்ப ஒரே கருத்து தான். சித்தாந்தப்படி இது எதில் தோன்றாது பிரம்மத்தில். அது புரியுதான் பார்த்தீங்கன்னா போதும். 228. இந்த 5 கோஷங்களாக பிரம்மம் பிரகாசம் பண்ணும். 228 வரைக்கும் நடத்தியிருக்கிறோம் நம்ம. இப்போதான் குடம் வருது. 228 வரைக்கும் நடத்தியிருக்கிறோம். திரும்பவும் ஒரு இடத்துல குடம் வருது. ஆகாயத்தில் இருக்கிற சூரிய ஒளி குடத்தில் தனித்தனியாக தோன்றுவது போல பிரம்மம் பாசத்தோடு கூடும், ஆனால் பிரம்மத்தை பாசம் பற்றாது. பிரம்மம் பாசத்தோடு கூடும், ஆனால் பிரம்மத்தை பாசம் பற்றாது. பிராக்கெட்ல, ஏன்னா நம்ம மறுப்பு படிக்க போறது இல்லை, அவங்க கொள்கையை மட்டும்தான் படிக்க போறோம். அதனால தான் அது நம்ம இங்கேயே நம்ம பிராக்கெட்லேயே நம்மளால நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு எழுதிக்கிடுறோம். பிரம்மம் பாசத்தை பற்றாது, பிரம்மத்தை பாசம் பற்றாது. இந்த கொள்கை சைவத்தில் தடத்த நிலை என்று சொல்லுவதனால இரண்டும் ஒன்று போல் தெரியும். பிராக்கெட்டில் எழுதணும். இந்த கொள்கை சைவத்தில் சொல்லுகின்ற தடத்த நிலை என்பது போல இரண்டும் ஒன்று போல தெரியும். ஆனால் சைவத்தில் இறைவன் வேறு, பாசம் வேறு. இங்கே மாயாவாதத்தில் ரெண்டுமே என்னது தான், ஒரே பொருள். அதான் பிரச்சனை. இரண்டுமே ஒரே பொருள் தான், அதான் பிரச்சனை. 229வது மந்திரம். பல நிற மணிகளை கோர்ப்பது போல ஒரு நிறமுடைய நூல் மணிகளால் பல நிறமாக காட்சி தருகிறது. மணிகளின் நிறத்துக்கிறவு நூலினுடைய நிறம் மாறுது. அதனால் பிறப்புகள் பலவாகும் போது பிரம்மமும் பலவாக தெரிகிறது.
ஆனால் நூலில் எந்த மாறுபாடும் இல்லை, அதுபோல பிரம்மத்தில் மாறுபாடு இல்லை என்று சொல்றாங்க, என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நூலில் எந்த மாறுபாடு நிகழாது, பிரம்மத்தில் மாறுபாடு நிகழாது. பிராக்கெட்ல பிரம்மத்தில் மாறுபாடு நிகழாது என்பது சரி, ஆனால் நூலுக்கும் மணிக்கான வேறுபாடு என்னன்னு கேட்டா வேறுபாடு என்னது இருக்கா இல்லையா?
இருக்கு.
அவங்க கொள்கைப்படி அவங்க உதாரணம் சொல்ல வந்த இடத்துல பிறப்புகளுக்கும் பிரம்மத்துக்கும் என்னது என்ன சொல்றாங்க? நூல்களில் மணிகள் தோன்றுவது போல பிரம்மம் பல யோனியாகுங்கிறாங்க. அவங்க கொள்கைப்படி, நம்ம கொள்கைப்படி நூல் வேற மணி வேற. அவங்க கொள்கைப்படி பிறப்புகளும் பிரம்மமும் ஒன்று தான். அதான் பிரச்சனை. அதுதான் அவங்க சொன்னதில் இருக்க தப்பு.
மணியும் நூலும் ஒன்று.
அதான் அவங்க சொல்ற தப்பு. அதை அங்கங்கே புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மறுப்பு பகுதியை அளவாக பார்க்கலாம். அதுதான் அவர்கள் சொல்வதில் இருக்கிற குறையாக நம்ம பார்க்கிறோம். 230. பிரம்மம் பல ஆன்மாக்களாக அழைக்கப்படும், அவத்தைகளுக்கு உட்படும், அவத்தைகளுக்கு ஏற்ப கருவிகளும் அதற்கு உண்டு. அந்த பத்தி முடிஞ்சது. பிராக்கெட்ல சைவ சித்தாந்தப்படி அவத்தைகள் யாருக்கு தான்? காரிய அவத்தை உயிர்களுக்கு தான். இறைவனுக்கு அவத்தை உண்டு, இறைவனுக்கு அவத்தை உண்டு.
இல்லை. அவத்தை
லயம் போகம் அதிகாரம் தான் அவத்தை. இறைவனுக்கு எது அவத்தை?
லயம் போகும்.
லயம் போகம் அதிகாரம் தான் அவத்தை. மடத்தில் ஏதாவது பெரிய சொற்பொழிவு கொடுக்க போறதா இருந்தா பேராசிரியருக்கு அதில் அனுபவம் இருக்காதுன்னு கேள்வி கேட்பாங்க மடத்துல இருந்து. நேற்று எனக்கு மடத்துலேருந்து ஒரு ஃபோன் வந்தது, ஒரு 10 நிமிடம் கேள்வி கேட்டாங்க என்கிட்ட. ஏதாவது பெரிய சொற்பொழிவுகள் அல்லது ஏதோ முக்கியமான சொற்பொழிவு வர்றதா இருந்தால் அதுக்கு முந்தி இந்த சொற்பொழிவு பண்ணிடுவாராங்கிறதுக்காக கூப்பிடுவாங்க. அப்போது வந்து வினை மாயை சம்மந்தமாக கேட்டாங்க, சரியாக பதில் சொன்னேன். அதற்கு பிறகு வந்து பிரளயாகலருக்கு வந்து மாயை உண்டா இல்லையான்னு கேட்டாங்க. அப்போ மாயை வந்து பிரகிருதி மாயை கிடையாது, என்ன மாயை உண்டு? வித்யா தத்துவ மாயை உண்டு, அசுத்த மாயை உண்டு. வினாவெண்பாவில் 9வது மந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி நிறையா சொன்னேன். அப்போ அந்த கேள்வி கேட்டவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதை யாருமே சொல்கிறது இல்லையே, நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களே அப்படின்னாங்க. அதுதான் நம்ம சொன்னதே சொல்கிறது.
ஆமாம், நிறைய நீங்கள் என்ன வேணாலும் சைவம் பண்ணலாம், யார் வேணாலும் சைவம் பண்ணலாம், யார் வேணாலும் சைவம் பேசலாம். புதுசு புதுசாக பண்ண ஆசைப்படக்கூடாது. புது புது புஸ்தகங்களை என்ன செய்யக்கூடாது, படிக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தலைமை ஆசிரியர் வந்து நேஷனல் விருது வாங்கினார், ஒரு ஹெச்எம் RKR sir தான். அவர் ஸ்கூலில் எழுதி போட்டிருப்பார், ரிப்பிட்டேஷன் ரிப்பிட்டேஷன் மேக் பெர்ஃபெக்ஷன். புதுசாக எதுவும் சொல்லாதம்பார், புது புது நோட்ஸ் வச்செல்லாம் சொல்லிக் கொடுக்காத, ஒரு நோட்ஸ் பண்ணால் ஒன்று ஃபாலோ பண்ணு, ஒழுங்காக சொல்லிக் கொடு அப்படிம்பார். அதுதான் அவர் வந்து 100% ரிசல்ட் எடுத்து நேஷனல் லெவலுக்கு போனார். சைவத்தில் நமக்கு எதில் தான் ஆர்வம் இருக்கும். பையன் புதுசு புதுசாக ட்ரெஸ் போட ஆசைப்படுவான். என்ன போட்டாலும் கடைசியில் வேஷ்டி சட்டைக்கு தானே வரணும். ஆம்பளை இருந்தால் எல்லா வகையான ட்ரெஸ்ஸும் நம்ம போடலாம். என்னுடைய கல்யாணத்துக்கு நான் கோட் சூட்டு தான் போட்டேன், வேஷ்டி சட்டையும் போட்டேன். இன்றைக்கி நமக்கு போட சொன்னால் அது பனிஷ்மெண்ட் மாதிரி தெரியுது. கடைசியில் எதில் தான் வந்து நிற்கணும்? நீங்கள் இன்ஜினியர் ஆனாலும் டாக்டர் ஆனாலும் யாரும் கடைசியில் எந்த திருவாசகத்துக்கு தான் வந்து நிற்கணும். அதுக்கு முதல்ல நின்றுட்டு போகலாமில்ல, என்ன சொல்கிறீங்க? முதல்ல அதில் வந்து நிற்கலாமில்ல. அதனால் இந்த பரபரப்பான உலகத்தில் என்ன செய்யக்கூடாது, பல பல அதில் எதுலேயுமே சிக்கக்கூடாது. ஞானமாக ஒரே உங்களுக்கு நீங்கள் பேர் வச்சுக்கணும், நான் என்ன மார்க்கி, ஞான மார்க்கி. பாடுவதனால் சரியை தான் கிடைக்கும், பாடுவதனால் சரியே தான் கிடைக்கும், மேக்சிமம் கிரியை கிடைக்கும். என்ன கிடைக்காது? யோக ஞானம் கிடைக்காது, யோக ஞானம் கிடைக்காது. அதுக்கு தான் நம்ம இப்படி பாடுபடுறோம். 4 பேர் 2 பேர் வந்தாலும் ஏன் வகுப்பெடுக்கிறோம்னா இந்த மார்க்கத்தை என்ன செய்யணும், நம்ம வந்து மார்க்கத்தில் நிற்கணும். நான் நிற்கணும் முதல்ல, நீங்கள் நிற்கணும். அதுக்கு தான் நம்ம இந்த கஷ்டப்படுறோம். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதான் இதில் என்ன சொன்னார், அவ இறைவனுக்கு பார்த்தீங்களா, இறைவனுக்கு என்ன உண்டு, இறைவனுக்கு அவத்தை இல்லைம்பாங்க.
அவத்தை
எடுத்த உடனே நான் அந்த மந்திரத்தோட சொன்னேன், அருவேல் உருவன்றுங்கிற 8வது மந்திரத்துக்கு பிறகு இந்த மந்திரம் வருது, இருமலத்தாருக்கு இல்லை வினை அப்படின்னு. அழகா சொல்றீங்களே, இதே சைவ சித்தாந்திகள் நிறைய பேர் சொல்றது இல்லையே அப்படின்னு இந்த கேள்வி கேட்டவர் சொல்றார். எதற்கு காரணம் என்னன்னா, அதுக்கு காரணம் நான் அவங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறேன். அந்த நூலை ஒரு தடவை எழுதி முடிப்பேன், திரும்ப எழுதி முடிப்பேன், எப்படி போனாலும் 50 தடவை எழுதியிருப்பேன். 500 தடவை எழுதினாலும் அந்த நூல் புரியாது. ஆனால் என்ன செய்துக்கிட்டே இருக்கணும், சிவபிரகாசம் புரியலைன்னா சிவபிரகாசத்தில் ஏதாவது நுட்பமாக சொல்லியிருந்தால் அது வினாவெண்பாலாங்காங்க. சிவபிரகாசமே நுட்பம், பிறகு வினாவெண்பா எவ்வளோ நுட்பமாக இருக்கும். ஆனால் நான் என்ன, அது ஒன்றுமே புரியாது. ஆனால் என்ன செய்துக்கிட்டே இருப்பேன், 13 எழுதுவேன், 13 வந்தால் தான் திரும்ப முதல்ல இருந்து எழுதுவேன், திரும்ப இன்னொரு நோட்டில் எழுதுவேன். அப்படி சுமார் ஒரு 6-7 வருஷமாக எழுதிக்கிட்டே இருக்கிறேன். அதனால் அவர் கேட்ட உடனே என்ன செய்ய முடிஞ்சது? ஆமாம், ஏதோ ஒரு முக்கியமான கட்டுரை எழுதுகிற வேலையாக இருக்கலாம், அல்லது சொற்பொழிவாக இருக்கலாம். நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க போகிறேன். உங்களுக்கு அந்த சராசரியான கேள்விகள் கிடையாது. மாயை தனித்து இயங்குமா? இயங்காது. வினை தனித்து இயங்குமா? இயங்காது. ஏன் இதெல்லாம் கேட்டாங்க 15 நிமிஷம். ஏன் எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கல? 100 பேர் இருக்காங்கல்ல நம்முடைய இதில், எத்தனை, ஏன் எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கல? அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம வேலையில் நமக்கு என்ன பேர் வச்சுக்கிட்டே போகணும்.
நான் ஈரோட்டில் பேசும்போது சொன்னேன், நான் அன்றைக்கி உங்களுக்கு 5 மணி நேரம் வகுப்படுத்திருக்கிறேன். என்னுடைய உயிர் ஒரு பாயிண்ட் நகர்றது எனக்கு தெரியும். நீங்கள் இந்த வகுப்புக்கு இன்றைக்கி 10 மணிக்கு வரும்போது நீங்கள் வேறு, 5 மணிக்கு நீங்கள் வீட்டுக்கு போகும்போது வேறு. இந்த பாடம் உங்களுக்கு அவ்வளோ வேலை செய்யும். அது யார் கையில் தான் இருக்குது? உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அதை ரிசீவ் பண்ணணும். நம்ம வந்து மனசை நிரப்பிக்கிட்டே வந்து அங்கே நிரம்பாது, அதுக்கு யாரும் பொறுப்பு கிடையாது. நீங்கள் என்ன செய்யணும்? ரிசீவ் பண்ணணும். தெரியும், நான் எனக்கு இது தெரியும், இதில் எனக்கு மாற்று கருத்து தோன்றுகிறது, இது எனக்கு வேறு மாதிரி தோன்றுகிறது, இது எனக்கு பயனுள்ளது போல் தெரியவில்லை அப்படின்னா இந்த பிறவியில் என்ன முடிந்தது?
கருவி முடியும்.
சந்தையில் விரித்த காய்கறியை விற்றுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சந்தையில் விரித்த காய்கறியை விற்று தானே ஆகணும். நம்ம ஊரில் ஒருத்தர் இப்போ ஒரு ஜவுளி கடையை மூடுனா வாங்கி வச்ச துணியை விற்று தானே ஆகணும். எல்லாத்தையும் பாதி விலைக்கு விற்றான். உடுமலைப்பேட்டையே இந்த கடையில் தான் இருந்தது, பெரிய கடைக்காரன். உடுமலைப்பேட்டையே இந்த கடையில் அள்ளிட்டு போயிட்டானோ எல்லாரும். பாதி வேலை, எந்த துணி எடுத்தாலும் பாதி வேலை விற்று தானே ஆகணும். அது மட்டும்தான் பண்ண முடியும் நீங்கள் யாராக இருந்தாலும். அதனால் எதில் கவனமாக இருக்கணும்? மார்க்கத்தில் கவனமாக இருக்கும். மார்க்கத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதைத்தான் இதில் நம்ம பார்த்தோம். இறைவனுக்கு என்ன உண்டு? உண்டு. என்னது? லயம், போகம், அதிகாரம். அது இறைவனுக்கு அவத்தை. அதை நீங்கள் பிராக்கெட்டில் எழுதிக்கிடணும். உயிருக்கு உள்ள அவத்தை யாருக்கு கிடையாது? இறைவன் கிடையாது. உயிருக்குள்ள இருக்கிற அவத்தையை நீங்கள் இறைவனுக்கு சொன்னால் அப்போ 35 கருவிகள் யாருக்கு சொல்ல வேண்டியது வரும்? அங்கெல்லாம் ரிவர்ஸில் போய் வண்டி இடிக்கும். அதெல்லாம் நம்ம மைண்ட் செட்டிங்லேருந்து உடனடியாக கொடுக்கணும். இறைவனுக்கு நீங்கள் வந்து அவத்தை, இப்போ இவர் அவத்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது கருவிகளும் வந்துடும். கருவிகளை நான் பிரம்மத்துக்கு சொல்லவில்லை, உயிர்களுக்கு தான் சொன்னேன் அப்படின்னா பிரம்மம் உயிரும் ஒன்றுன்னு இதானே சொல்கிற. அப்போ அது யாருக்கு சொன்னதுக்கு சமம்?
இறைவனுக்கு சொன்னதான்.
இப்படியே ரிவர்ஸில் போய் அடிக்கும். ஆமாம், அதைத்தான் அதில் நம்ம பார்க்குறோம். அடுத்த மந்திரம் 231வது மந்திரம். அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். கருவிகளோடு கூடியிருப்பது பந்தம், கருவிகளை விட்டு நீங்குதல் பந்தத்தில் விடுதலை, சிவோகம் பாவனையால் முத்தி வரும், மாயை நீங்கினால் ஞானம் வரும், அறியாமை நீங்கினால் ஞானம் வரும். பிராக்கெட்டில் இது எல்லாமே கரெக்டு தான். சைவத்திலையும் இதே மாதிரி தான் சொல்லியிருக்கிறோம், ஒன்றும் மாற்றியெல்லாம் நம்ம சொல்லலை, எல்லாமே கரெக்டு தான். ஆனால் பிரச்சனை என்னென்னா, இந்த சாதனத்தை எல்லாம் செய்கிறது யாரு? ஆன்மா. சைவ சித்தாந்தப்படி இந்த சாதனை சிவோகம் பாவனை, சிவோகம்னு எடுத்துக்கிடுங்களேன். சிவோகம்னு எடுத்துக்கிட்டா ஒரு ஆன்மா தானே சிவோகம்னு சொல்ல முடியும். சிவமே சிவோகம்னு சொல்லுவான். இந்த கேள்விகளுக்கெல்லாம் அங்கே இடம் வந்துடும். இப்போ ஒரு சைவத்தில் சிவோகம் பாவனைன்னு ஒன்று இருக்குதுன்னா, ஒரு சாதகன் சிவன் எனக்குள் இருக்கிறார் என்று பாவிக்கணும்னா எத்தனை பொருள் வந்துடுது?
ரெண்டு பொருள். அவங்க எத்தனை பொருள்ல நிற்கிறாங்க?
ஒரே பொருள்ல தான் நிக்கிறாங்க.
ஒரு பொருள்ல நின்று கொண்டு சிவோகம் பாவனைங்கிறதையெல்லாம் அவங்க என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இது சொல்லுவதெல்லாம் சைவத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அறியாமை போனால் ஞானம் வரும், சிவோகம் பாவனை முத்தி வரும், மாயை நீங்கும், எல்லாமே கரெக்டு தான். கருவிகளை விட்டால் ஞானம் வரும், எல்லாமே ஓகே தான். ஆனால் யாருக்கு வரும், யார் கொடுப்பாங்க, அப்புறம் இறைவனுக்கும் ஆன்மாவுக்கான வேறுபாடு உண்டா இல்லையாங்கும்போது பாலிசி என்ன செஞ்சிடும்?
அடிபடுது.
ஆமாம், தத்துவம் அடிபட்டு போயிடும். சரியா? இதில் இந்த அளவில் நிறுத்தி வச்சுக்கிடுங்க. இன்னொரு 3 மந்திரம் சொன்னால் இந்த தலைப்பு முடிஞ்சிடும். அதற்கு பிறகு நம்ம தேவைப்பட்டால் மறுப்பு பகுதி படித்து படிக்கிறதா, மறுப்பு படிக்காமல் படிக்கிறதா. அந்த நூலில் மறுப்பு வந்தால் படிப்போம். சித்தாந்த பக்கருடையில மறுப்பு வந்தால் நாமளும் மறுப்பு படிப்போம். இல்லைன்னா என்ன வேண்டாம், மறுப்பு இல்லாமலும் அவங்கவுங்க கொள்கையை மட்டும் படித்து அந்த நூலுக்குள்ளே வேகமாக போயிடலாம்.
மறு.
அதில் பின்னால் நிறைய முக்கியமான செய்திகள் இருக்குது. சைவ சித்தாந்தத்தில் வரக்கூடிய உதாரணங்கள் எல்லாம் அங்கே இருக்குது. அதுக்குள்ளே வேகமாக போனால் நிறைய படிக்கலாம். அதுக்கு நம்ம போகிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணலாம். இந்த அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆரதி கற்ப எம்பெருமான் வழி எழுந்தருளா என்று நாளை பணி நோக்கி செல்வோம். பிழைத்தவை பொறுக்கு எல்லாம் பெரியோர் உடம்பு ஒற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, அண்ணாமலையார் கரோரா சிவாயன். அதில் நம்ம சொன்ன பகுதியெல்லாம் நீங்கள் அதை